எங்கேயாவது ஒரு இறப்பு நடந்தா, ஒரு பெரிய அசம்பாவிதங்கள் நடந்தா, ஒரு பெரிய விபத்து நடந்தா உடனே அதை நாங்கள் முன்கூட்டியே கணித்தோம். அடுத்த வீட்டு எழவுல கூட தங்களுக்கான விளம்பரம் தேடக்கூடிய அந்த புத்தி இருக்கு இல்லைங்களா? ஒரு துயரம் நடந்த சம்பவத்தை வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பப்ளிசிட்டி பண்றதெல்லாம் ஒரு குரூரமான மனப்பான்மைங்க. vijayakanth இன் ஆன்மா பழிவாங்க துடிக்குதுன்னு ஒரு ஜோதிடர் வந்துட்டு பேசுறாரு. வாழும்போதே எல்லாரும் நல்லா இருக்கணும், தன்னால முடிஞ்ச உதவியை செய்யணும், பசி ஆத்தணும்னு நினைச்ச vijayakanth எப்படிங்க மற்றவங்களை போய் பழி வாங்குவாரு? இப்படி அவரை இழிவுபடுத்துற மாதிரி எல்லாம் வீடியோ வந்து ஜோதிடர்கள் போடுறாங்க. இல்லை, அதான் இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா vijayakanthுடைய ஆன்மாவை பார்த்து அப்படி இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமா பாதிக்கப்பட்ட குடும்பங்களை இவங்க மிகப்பெரிய வசூல் வேட்டை நடத்துறது ரெடியா இருக்கிறாங்க. vijayakanth மரணம் குறித்து சில ஜோதிடர்கிட்ட பேசிட்டு இருந்த ஆஹ் சில ஊடக நண்பர்கள் சொல்றாங்க, சில ஜோதிடர்கள் நெருக்கமில்லா ஜோதிடர் எப்படியாவது அவங்க வீட்டை நெருங்கி இது மூலியமா ஏதோ பணம் படிக்கலாமா அப்படின்ற நோக்கத்தோட இருக்கிறாங்க. vijayakanth இறந்த நேரத்துல இந்த தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்துல இருந்து பணம் பறிக்கலாம், ஒரு துக்கம் நடந்த இடத்துல கூட வந்துட்டு பணம் பறிக்கலாம், துக்கம் நடந்த விஷயத்த கூட வந்து வச்சுட்டு தங்களுக்கான பப்ளிசிட்டி தெரியலான்னு சொல்லிட்டு இப்படி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. வியூஸ் இவரை போட்டீங்கன்னா இவ்வளவு வியூஸ் போகும், இத்தனை லட்சங்கள் போகும், ஆஹ் உங்களுக்கு சேனல் நல்லா ப்ரமோட் ஆகும். அப்படி ஒன்றும் சேனல் நமக்கு வந்து ப்ரமோட் ஆகி ஒரு மண்ணும் தேவையில்லை. நாம வந்துட்டு முழுக்க முழுக்க சனாதன எதிர்ப்பு, ஆதி எதிர்ப்பு, இதில் தான் நம்ம சேனல் வந்துட்டு இதாகும். ஒருவருடைய இறப்பில் கூட இவ்வளவு பப்ளிசிட்டி தேடுறாங்கனாக்கா சாமானிய மக்கள் நீங்க வந்துட்டு யாராவது ஜோதிடம் இவங்ககிட்ட பார்க்க போனீங்கன்னாக்கா உங்களை எந்த அளவுக்கு சுரண்டுவாங்க. அடுத்தவர்கள் இறப்பில் கூட லாபம் தேடுகின்ற, பப்ளிசிட்டி தேடுகின்ற இந்த மாதிரியான ஜோதிடர்களை தயவு செய்து புறக்கணிப்பு செய்யுங்க. வணக்கம் தோழர்களே. இந்த ஒரு விஷயத்த பேசலாமா பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நாளா யோசனையிலையும் சரி வேணாம்னு சொல்லி தவிர்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தவிர்த்த ஒரு விஷயம்தான் வந்துட்டு இப்ப நான் பேச போறது. என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த நாட்டுல இல்லை இந்த உலகத்துல எந்த ஒரு அசம்பாவித சம்பவங்கள் நடந்தாலும் சரி, உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில ஜோதிடர்கள், எல்லா ஜோதிடர்களையும் சொல்ல, எனக்கும் பல ஜோதிடர்களோட நட்பு ரீதியான பழக்கங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா சில ஜோதிடர்கள் குறிப்பாக இந்த சோசியல் மீடியாவுடைய எழுச்சி வந்ததுக்கு வந்துட்டு எப்படி அரசியல் சித்தாந்த கருத்துக்கள் வந்துட்டு அதிகமாக பரவுதோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீகம் சார்ந்தும் ஜோதிடம் சார்ந்தும் பல தகவல்கள் வந்துட்டு பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதுல சில அறகுடை ஜோதிடர்கள் பண்ற காமெடிகள் வந்துட்டு நமக்கு வந்து தெரியும். அதாவது வந்துட்டு செல்ஃபி எடுத்து போட்டோ அழிச்சினாக்கா நல்லா நடக்கும் சந்திராஷ்டம அன்னைக்கு அப்படிம்பாங்க. பீங்கான் பாத்திரத்தை போட்டு உடைக்கணும்பாங்க. பாஸ் பாஸ் பாக்கு வாங்கி தலைவாணிக்கு அடியில வச்சுக்கிட்டா பாச எல்லாம் இந்த மாதிரி காமெடிகள்லாம் நடக்கும். இதை வந்து நம்ம ஒரு டால் மெட்டீரியலாக பார்த்துட்டு கடந்துட்டு போயிடலாம். இது வந்துட்டு ஒரு மேட்ரே கிடையாது. ஆனா எங்கேயாவது ஒரு இறப்பு நடந்தா, ஒரு பெரிய அசம்பாவிதங்கள் நடந்தா, ஒரு பெரிய விபத்து நடந்தா உடனே அதை நாங்கள் முன்கூட்டியே கணித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப ஒரு அதாவது அடுத்த வீட்டு இளவுல கூட தங்களுக்கான விளம்பரம் தேடக்கூடிய அந்த புத்தி இருக்கு இல்லைங்களா, அந்த புத்தியை குறித்து தான் நான் பேசணும்னு நினைக்கிறேன். காலையில ஃபோன்ல பார்த்துட்டவங்க பார்த்தீங்கன்னாக்கா ராணி ஆன்லைன் அப்படின்ற ராணி பத்திரிகையோட டிஜிட்டல் இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடியோ வந்துட்டு பரவிட்டு இருந்தது. அது என்னன்னாக்கா, bhavadharani யின் மரணம் அன்றே கணித்த ராம்ஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொளி வந்துட்டு ஒரு ஷார்ட் வீடியோ தான் போயிட்டு இருந்தது. அதை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் வந்துட்டு டென்ஷனாக தான் ஆரம்பிது ஆரம்பிது. அதாவது வந்துட்டு அரசியலும் சரி ஆன்மீகத்திலையும் சரி உண்மையிலே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தவங்க மரணத்துல வந்துட்டு துயரப்படுவாங்க, துக்கப்படுவாங்களே தவிர அதை கொண்டாட மாட்டாங்க, அதை வச்சுட்டு விளம்பரம் தேடணும்னு நினைக்க மாட்டாங்க. அரசியலில் கூட அது சில சமயம் நடக்கும், அது ஓட்டு அறுவடைக்காக அந்த மாதிரி நடக்கும். ஆனால் ஆன்மீகம் அப்படின்னு பேசுறவங்க வந்துட்டு அந்த மாதிரி வேலைகளை வந்துட்டு பண்ண மாட்டாங்க. அதை வந்துட்டு கடந்து போக தான் நினைப்பாங்க. அந்த துயரத்துல வந்துட்டு அவர்கள் வந்து பங்கெடுப்பாங்க அப்படின்னா அது கடந்து போவாங்க. இதுதான் நடக்கும். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராம்ஜி மாதிரியான ஜோதிடர்கள், இது இப்போ இந்த bhavadharani விஷயத்துக்காக மட்டும் நான் இதை பேசலை. ஆஹ் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா vijayakanth அவர்கள் மரணம் அடைந்த பதினாறாவது நாள் இவர் வந்துட்டு என்னுடைய நண்பருடைய யூடியூப் சேனல் வந்துட்டு சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி vijayakanth உடைய ஆன்மாவை வந்து நான் என்கிட்ட பேசுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஏகப்பட்ட கட்டுக்கதைகளை இப்போ நான் அப்புறமேட்டு வரேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சொல்லாத என்ன சொல்லியிருக்குனாக்கா, சங்கராந்தி அப்படின்ற தெய்வம் இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய கொங்கு பெல்ட்ல வந்துட்டு கண்டிப்பா இந்த சங்கராந்தி அப்படின்ற ஒரு பலன் வந்துட்டு இருக்கும். எப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி ராசி பலன், ராகு கேது பெயர்ச்சி ராசி பலன், சனி பெயர்ச்சி ராசி பலன், ஆங்கில புத்தாண்டு ராசி பலன், இப்படி ஏகப்பட்ட ராசி பலன், வார வார ராசி பலன், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா தின ராசி பலன் முதற்கொண்டு எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு வந்துட்டு இதாகலை, இதை பத்தி நாம வந்துட்டு பேச போறதில்லை. இப்படி வந்துட்டு ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த எங்க கொங்கு பெட்டில் சங்கராந்தி பலன் ஒன்று இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்கராந்தி பலன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு இரு இருபது வருஷமா கேள்விப்படல. இப்போ திரும்பவும் வந்துட்டு எனக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷமா தான் இதை பத்தின டாபிக் வந்துட்டு எனக்கு வந்துட்டு வந்துட்டு இருக்குது. இந்த சங்கராந்தி அப்படின்ற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ் எல்லாரும் தெரியும் மகர சங்கராந்தி அப்படின்னாக்கா தை மாதம் வந்துட்டு இதாகிறதா மகர சங்கராந்தின்னு கொண்டாடுறாங்கம்பாங்க. ஆனால் என்னன்னாக்கா இந்த சங்கராந்தி அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. அது வந்துட்டு சனாதனத்தில் இருக்கக்கூடிய ஒரு முனின்னு சொல்லுவாங்க, சூரியனும் நாராயணனையும் சேர்த்து சூரிய நாராயணன் சொல்லக்கூடியதுதான் சங்கராந்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த சங்கராந்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உத்ராயண காலம், அதாவது தேவர்களுடைய பகல் பொழுது. ஆஹ் அந்த பகல் பொழுது காலத்துல வந்துட்டு அதாவது வந்துட்டு உத்ராயண காலம்னு சொல்லுவாங்க. இந்த உத்ராயண காலத்துல தான் இந்த சங்கராந்தி வந்துட்டு பயிற்சி ஆவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சங்கராந்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டா வந்துட்டு மார்கழி முப்பத்தி ஒண்ணு இல்லைன்னா தை ஒண்ணு, ஆஹ் அதாவது வந்து ஜனவரி பதினாலு இல்லை ஜனவரி பதினைந்தாம் தேதி சங்கராந்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வாகனத்துல வரும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும், இந்த சீனா வருடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு விலங்கை வச்சும் பறவையை வச்சும் சீன வருடங்கள் எப்படி சொல்லப்படுதோ அதே அதை நீங்க வந்து கால்குலேட் பண்ணிக்க. அதே மாதிரி இந்த சங்கராந்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விலங்குகளையும் இல்லை ஏதோ ஒரு பொருள் மேலேயோ வ வலம் வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை வச்சுக்கிட்டு அந்த வருஷத்துடைய பலன்கள் வந்துட்டு அமையும்னு சொல்லுவாங்க.
சிலருக்கு ஞாபகம் இருக்கலாம், இந்த பச்சை புடவை அக்கா தங்கச்சிக்கு எடுத்து கொடுக்கறது, இந்த கருப்பு வளையல் சிவப்பு வளையல் கொடுக்கறது, இந்த மாதிரி சம்பவங்கள். அப்புறமேட்டு வீடு வாசல்ல குறிப்பிட்ட ஒரு நான்கு வாரங்களுக்கு வந்துட்டு ஒத்த குழந்தை இருக்கிற வீட்ல எல்லாம் வந்துட்டு விளக்கேற்றி வைக்கணும், சாயந்தரம் ஆறு மணிலேருந்து ஆறரை மணிக்கு இப்படியெல்லாம் சில சடங்குகள் வந்துட்டு ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி எல்லாம் நடந்துட்டு இருந்தது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சங்கராந்தி வரக்கூடிய இந்த வாகனத்தை வச்சுட்டு தான் இதாகும். இந்த இந்த மாதிரி பழக்கம் வந்து இங்க கொங்கு பெல்ட்ல அதிகமாகவே இருந்த ஒரு விஷயம்தான். இதை வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா இப்போவும் அந்த சங்கராந்தி விஷயங்கள் வந்து நடக்குது. இது இவரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சங்கராந்தியை வச்சுக்கிட்டு தான் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இந்த வருடம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் சங்கராந்தி வந்துட்டு இவர் இப்போ வீடியோ போட்டு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கராந்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா நாய் வாகனத்துல வந்ததாகவும் கூட வந்துட்டு மத்தளவாத்தியத்தை எடுத்துட்டு வந்ததாகவும் இது பண்ணுது. அப்படி வந்தாக்கா அது வந்துட்டு கோர சங்கராந்தி அப்படின்ற பேரு. இது வந்து பஞ்சாங்கத்துல இருக்கிற பேரு. இது வந்து பஞ்சாங்கம் பார்த்த பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்துட்டு இவர் புதுசா கண்டுபிடிச்சு சொல்ல பஞ்சாங்கத்துல இருக்கிற ஒரு விஷயம்தான் இது வந்து கோர சங்கராந்தி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல அவர் சொன்னது என்னன்னாக்கா, மத்தளத்தை வாசிச்சுட்டு வந்தோம்னா இசைக்கலைஞர்களுக்கு ஆபத்தோட அவங்களுடைய பேருக்கு தான் பெரிய செல்வந்தர்கள்லாம் வந்துட்டு வீழ்ந்து போவாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் இது பண்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா காமனான ஒரு விஷயம். அதாவது இயற்கையா ஒவ்வொரு வருஷமும் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். எல்லா வருஷத்துலையும் நிச்சயம் வந்துட்டு ஏதாவது ஒரு பெரிய பணக்காரா இருந்திருப்பாரு, மிகப்பெரிய பொருளாதார சரிவை சந்திச்சே ஆக வேண்டிய நிலைமை ஏற்படும். அவர் எடுக்கிற தவறான முடிவுகளால் கண்டிப்பா இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மரணங்கள் எப்பொழுதுமே தவிர்க்க முடியாது. அது எல்லா வருடமும் மரணங்கள் நடந்துகிட்டே இருக்கும். எல்லா வருஷமும் சாமானியர்கள் மரணம் அடைகிற மாதிரி பிரபலங்களும் மரணம் அடைந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா டெத் is the ஈக்குலர் இல்லைங்களா? அதே மாதிரி ரயில் விபத்துகள் நடக்கும், விமான விபத்துகள் நடக்கும், நிலநடுக்கம் இருக்கும், வெள்ளப்பெருக்கு நடக்கும், வெள்ளத்தால ஆபத்துகள் உருவாகும். இதெல்லாம் வருஷ வருஷம் உலகத்தில் எல்லா ஏதாவது ஒரு மூலையில் நடந்து கொண்டே இருக்கும். இயற்கை சீற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு தவிர்க்க முடியாது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, இந்த சில ஜோதிடர், நான் எல்லா ஜோதிடரும் சொல்ல, என்னுடைய நட்பு வட்டத்திலே பார்த்தீங்கன்னாக்கா பல ஜோதிடர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில விஷயங்களை வந்து சொல்லுவாங்க, நடக்கும். துயர சம்பவங்கள் நடக்கும்போது இப்படி எல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்துட்டு கிரெடிட் நான் அன்னைக்கே கணிச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு வியாபாரத்தை வந்து பெருக்கிக்கிறது கிடையாது. ஆனா இந்த ராம்ஜி மாதிரியான சில பேர், சில ஜோதிடர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படா எங்க எவன் வீட்டுல இலவோலும் அதை வச்சுட்டு பணம் பார்க்கலாம் அப்படின்ற எண்ணத்தோட தான் இவர்களுடைய இந்த மாதிரியான பதிவுகள் இருக்குன்ற நம்ம கேள்வி நமக்கு இருக்குது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா bhavadharani அவர்களுக்கு வந்துட்டு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டான்ற தகவல் எல்லாத்துக்குமே தெரியும். அது ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் பாதிக்கப்பட்டது. இப்போ வந்துட்டு அவர் வந்துட்டு துயரப்பட வேண்டிய ஒரு விஷயம், அது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். ஆனா அந்த வேதனையில ஒரு குடும்பம் அங்க வேதனையில இருக்கும்போது இவன் வந்து பாருங்க எப்படி போடுறானுங்க வீடியோவை. இது ராம்ஜிக்கு உடன்பாடு இல்லைனாக்கா உடனே அந்த நிறுவனத்துக்கு போனை போட்டு ஏங்க இப்படி போட்டிருக்கீங்கன்னு கேட்டிருக்கணும் இல்லை, அந்த வீடியோ பதிவு எடுக்க சொன்னால் அது இது வரைக்கும் எடுக்க கிடையாது. அந்த வீடியோ வந்துட்டு அந்த இதில் இருக்குது, பிளேலிஸ்ட்ல இருக்குது. இந்த வீடியோவும் பலம் வந்துச்சு. ஒன்ஸ் சோசியல் மீடியாவில் நீங்கள் அப்லோட் பண்ணி நீங்கள் வெளியிட்ட அடுத்த அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது ஸ்ப்ரெட் ஆகும், அதை திரும்ப நிறுத்த முடியாது, அதனுடைய பரவலை வந்து நிறுத்தவே முடியாது. அப்படிதான் இருக்க முடியும். இந்த மாதிரியான அல்பத்தனமான வேலைகளை வந்து சில ஜோதிடர் செய்கிறாங்க. ஒடிசா ரயில் விபத்து நடந்தப்போ பார்த்தீங்கன்னாக்கா செல்வி அவர்களும் வந்துட்டு நானும் அன்னைக்கே கனெக்ஷன் போட்டிருந்தாங்க. அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா my Chennai three சிக்ஸ்டியில் வந்துட்டு நம்மளுடைய நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஐயா பிரம்மஸ்ரீ அருணாசாமி அவர்களுக்கு கூப்பிட்டு செல்வி அவருடைய இந்த நிலைப்பாடை பற்றி பேசினப்ப அவரே சொல்லியிருந்தாங்க, இதெல்லாம் வந்துட்டு ஒரு துயரம் நடந்த சம்பவத்தை வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பப்ளிசிட்டி பண்றதெல்லாம் ஒரு குரூரமான மனப்பான்மைங்க. அந்த வீடியோ காணொலி இன்னமும் நம்ம சேனல் அப்படியே தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதே ராம்ஜி வந்து பார்த்தீங்கன்னா vijayakanth அவர்கள் இறந்த போதும் அந்த பதினாறாவது நாள் என்ன காரணங்கள் சொன்னாங்க அப்படின்னாலும் ரொம்ப அதாக இருக்கு. இன்னொரு ஜோதிடர் வந்து பார்த்தீங்கன்னா vijayakanth இன் ஆன்மா வந்துட்டு பழி வாங்க துடிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஜோசியர் வந்து போடுறாங்க. நமக்கு என்னன்னாக்கா இறந்த ஒரு மனிதனுக்கு ஏன் உண்மையான ஜோதிடர் யாரும் ஜாதகம் பார்க்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், ஜோதிடர் வந்துட்டு போயிட்டு நீங்க கொடுத்தீங்கன்னாக்கா ஒரு இறந்த ஒரு ஜாதகத்தை கொடுத்துறாங்க, அவங்க உண்மையான ஜோதிடரா இருந்தாக்கா அந்த ஜாதகத்தை பார்க்க மாட்டாங்க. இறந்தவர்களை பத்தி ஜோதிடர்கள் பேச மாட்டாங்க அவ்வளவு சீக்கிரம், அவங்களோட இதை வந்துட்டு கணிக்க மாட்டாங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா vijayakanth இன் ஆன்மா பழிவாங்க துடிக்குதுன்னு ஒரு ஜோதிடர் வந்துட்டு பேசுறாரு. வாழும்போதே எல்லாரும் நல்லா இருக்கணும், தன்னால முடிஞ்ச உதவியை செய்யணும், பசி ஆத்தணும்னு நினைச்ச vijayakanth எப்படிங்க மற்றவங்களை போய் பழி வாங்குவாரு? இப்படி அவரை இழிவுபடுத்துற மாதிரி எல்லாம் வீடியோ வந்து ஜோதிடர்கள் போடுறாங்க. அதுதான் ரொம்ப வேதனையா இருக்குது. ஆஹ் இந்த ராம்ஜி விஷயத்துலயும் அதான் இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா vijayakanthுடைய ஆன்மாவை பார்த்து அப்படி இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமா பாதிக்கப்பட்ட குடும்பங்களை இவங்க மிகப்பெரிய வசூல் வேட்டை நடத்துறது ரெடியா இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு vijayakanth மரணம் குறித்து சில ஜோதிடர்கிட்ட பேசிட்டு இருந்த ஆஹ் சில ஊடக நண்பர்கள் சொல்றாங்க, அவங்களோட மோட்டிவ் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படியா vijayakanth வீடுகளை நெருங்கி சில ஜோதிடர்கள், பல ஜோதிடர்கள் அவங்க குடும்பத்துக்கு பழக்கமா இருக்கலாம், சில ஜோதிடர்கள் நெருக்கமில்லாத ஜோதிடர் எப்படியோ அவங்க வீட்டை நெருங்கி இது மூலியமா ஏதோ பணம் படிக்கலாமா அப்படின்ற நோக்கத்தோட இருக்கிறாங்க. vijayakanth இறந்த நேரத்துல இந்த தோஷம் இருக்குது அந்த தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்துல இருந்து பணம் பறிக்கலாம், ஒரு துக்கம் நடந்த இடத்துல கூட வந்துட்டு பணம் பறிக்கலாம், துக்கம் நடந்த விஷயத்த கூட வந்து வச்சுட்டு தங்களுக்கான பப்ளிசிட்டி தரலான்னு சொல்லிட்டு இப்படி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப வேதனையான ஒரு விஷயமா தான் இதையெல்லாம் பார்க்க வேண்டி இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு அவாய்ட் பண்ண வேண்டியது இருக்கு. இந்த ராம்ஜியை பத்தி இன்னொரு விஷயமும் சொல்றேன். இவரோட உதவியாளர் நமக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணியிருந்தாரு. இப்ப சமீபமா ரெண்டு மாசத்துக்கு ஒரு ஒரு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபோன் பண்ணிட்டு இவரை வந்துட்டு நம்ம சேனல்ல இன்டர்வியூ பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப கூட நம்ம வந்துட்டு அவாய்ட் பண்ணோம். ஏன்னாக்கா வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே முற்போக்கு அரசியல் பேசக்கூடியவங்களையும் ஆன்மீகவாதிகள் பேச்ச போடும் யாருனாக்கா அம்மா கலையரசி நடராஜன் மாதிரியோ இல்லை ஐயா சத்தியவேல் முருகனார் மாதிரியோ இல்லை ஐயா சுகிசிவம் பண்றவர்களையோ, ஆன்மீகத்துல வந்துட்டு சமத்துவத்தை பேசக்கூடியவர்கள், ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள், வைதிக சடங்குகளை எதிர்க்கக்கூடியவருடைய கருத்துக்களை வந்து நம்ம கண்டிப்பா போடுவோம். அதுல வந்துட்டு எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனா வந்துட்டு ஆஹ் எந்த காரணத்துக்கு கொண்டு மூட நம்பிக்கையை வந்துட்டு பரப்பக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம போட மாட்டோம்னு சொன்னதுனால அவருடைய இது வந்துட்டு அப்போ வந்துட்டு ஆன்மீகத்துல கலவரத்தை உண்டாக்குறவங்கள தான் போடுவீங்கன்னு கேட்டாரு. வியூஸ் இவரை போட்டீங்கன்னா இவ்வளவு வியூஸ் போகும், இத்தனை லட்சங்கள் போகும், ஆஹ் உங்களுக்கு சேனல் நல்லா ப்ரமோட் ஆகும். அப்படி ஒன்றும் சேனல் நமக்கு வந்து ப்ரமோட் ஆகி ஒரு மண்ணு தேவையில்லை. நாம வந்துட்டு முழுக்க முழுக்க சனாதன எதிர்ப்பு, ஆதி எதிர்ப்பு, இதில் தான் நம்ம சேனல் வந்துட்டு இதாகும். சரி, இந்த பாயிண்ட்டுக்கு வரேன். இவங்களுடைய புத்தியை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு கேவலமான புத்தியா இருக்குது. என்னுடைய நட்பு வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பல ஜோதிடர்கள் இருக்காங்க. பேரை சொன்னாக்கா அது அவங்களுக்கே சிக்கலாயிடுறதுனால நான் அதை சொல்லலை. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த சூழலையும் இந்த மாதிரி துயரமான சம்பவங்களை வந்துட்டு அவங்களாம் லாபத்தை பார்க்காம மிக தெளிவாகவே இருக்கிறாங்க. ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி சில அரைகுறை ஜோதிடர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இவர்களால் எந்த ஒரு பலனும் இல்லை. அதே இந்த ராம்ஜி எல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னை ஒரு பக்கம் பெரியாரிஸ்ட்னு சொல்லுவான், கடைசியில பார்த்தீங்கன்னாக்கா சனாதனத்துக்கு வால் பிடிச்சிட்டு இருப்பான். இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் நாம வந்துட்டு எடுத்துக்கிறது கிடையாது. இவரை போன்றவர்கள்லாம் வந்துட்டு இது பண்ணணும். முதல்ல இவங்க திருந்தணும். இந்த மாதிரி அடுத்தவர்கள் இறப்பில் கூட அடுத்த வீட்டு இளவல கூட வந்து காசு பார்க்க துடிக்கிற இந்த மாதிரி ஆட்களை வந்துட்டு மக்கள் தான் புறக்கணிக்கணும். இப்படி ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்களே, இதெல்லாம் எவ்வளோ ஒரு இது. நாம் என்ன கேட்குறோம்னாக்கா, நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளாக இருந்தீங்கன்னா மிஸ்டர் ராம்ஜி அவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் யார் யாருக்கு என்னென்ன நடக்கும், எந்தெந்த பிரபலத்துக்கு என்னென்ன நடக்கும் அப்படின்னு உங்களால் சொல்லணும். அக்யூரேட்டாக சொல்லணும். இந்த பிரபலம் இந்த தேதியில் இறப்பார் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? ஏன்னா vijayakanth அவர்களே பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு பிரபலம் இறப்பாரு, ஆனால் அது விச்சு vijayakanth இருக்க மாட்டாருன்னு நீங்கள் சொன்னீங்க. கடைசியில் vijayakanth அவர்கள் தவறி போனார். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் இன்னொரு சேனல்ல அவருக்கு கேள்வி கேட்டோன்னே திக்கு முக்காடி அதுக்கு சப்ப கட்டும் கட்டுறீங்க. இவ்வளோ கேவலமான வேற வேலையை பண்ணிட்டு ஜோதிடத்தை ஜோதிடத்தை மட்டும் பாருங்க. உங்களுடைய வயிற்று பிழைப்புக்கு என்னவோ பாருங்க, அன்றாட தேவைக்கு என்ன வயிற்று பிழைப்புக்கோ அதை பார்க்காத விட்டுட்டு எதுக்காக வந்துட்டு பண பேராசையில இந்த மாதிரி வீண் பப்ளிசிட்டி தேடுறீங்க? நீங்க அந்த வீடியோல இங்கேயே வந்துட்டு பேரை குறிப்பிட்டு இந்த பிரபலத்துக்கு இந்த இறப்பு ஏற்படும் நீங்க அப்படின்னு சொன்னீங்களா? இல்ல இல்ல, சும்மா பொதுவா சொல்லிவிட்டு அப்புறம் அந்த சேனல் வந்து போட்டிருக்காங்கனாக்கா ஒன்று அந்த சேனலை கூப்பிட்டு கண்டிச்சுட்டு நீங்க அந்த வீடியோ ரிமூவ் பண்ண விட்டுருக்கணும். அதுவும் பண்ண கிடையாது. அப்படின்னாக்கா எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனம், என்ன ஒரு சீப்பான பப்ளிசிட்டி மென்டாலிட்டியில் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்களும் சரி, செல்வியும் சரி, சில ஜோதிடர்கள் வந்து சொல்றாங்க மக்கள் துயர சென்னையிலையும் தென் மாவட்டங்களையும் மக்கள் வெள்ளங்களை தத்தளிச்சிட்டு இருக்கும்போது சில பேர் சொல்றாங்க, நாங்க தான் அன்னைக்கே சொன்னோம்ல மழை வரும் புயல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோமே, இதெல்லாம் வருஷம் வருஷம் நடக்காதாயா? நீங்க என்ன புதுசா சொல்றீங்க? இதெல்லாம் எல்லா மக்களுக்கும் தெரியும். அதுவும் சென்னையில இருக்க மக்களுக்கு தெளிவாகவே தெரியும். டிசம்பர் மாசம் வந்துருச்சு, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், மழை பிரச்சனை பெருசா வரும்னு மக்களுக்கே தானா அந்த உணர்வு வந்துடுது. அதெல்லாம் நீங்க வந்துட்டு பெருசாலாம் சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி எச்சு பொழப்புகளை விட்டுட்டு நீங்க வந்துட்டு உங்களுடைய வேலைகளை மட்டும் பார்த்துக்குங்க, அதான் சொல்றோம். இவ்வளவு தூரம் ஏன் பேசுறோம் அப்படின்னாக்கா, செல்வி வைத்து ஒடிசா ரயில் விபத்து சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐயா அண்ணாசாமி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அவர் நேர்காணல் பண்ணி போட்டிருந்தப்ப இதெல்லாம் ரொம்ப தப்பான ஒரு விஷயம், இவர்களால் எந்த ஒரு இது இது பண்ண முடியாது அப்படின்னு மிக தெளிவாக சொல்லி போட்டப்போ உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சனாதன ஜோதிடர், ஒரு சனாதனத்தை போற்றக்கூடிய ஒரு ஜோதிட பெண்மணி வந்துட்டு என்கிட்ட மிகப்பெரிய வாக்குவாதத்தை பண்ணாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா என்னோட ஜாதியை பற்றி தேட ஆரம்பிச்சாங்க. அதுக்காக மட்டும் இல்லாமல் மதம் குறித்து நீங்கள் வந்துட்டு ஒரு இஸ்லாமியனோ இருப்பீங்களோ அப்படின்னு சந்தேகம்லாம் படுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் அவங்க சந்தேகம்லாம் பட தேவையில்லை. நான் என்ன மதம் என்னன்றது எல்லாத்தையும் தெரியும். என் பேரை மாற்றிட்டே இருக்கணுன்ற அவசியமும் எனக்கு வந்து கிடையாது. என்னுடைய பேர் வந்து கோபிநாத் தான். கல்கின்றது நான் வணங்கக்கூடிய கடவுள், ஓகேங்களா? இது வந்து மிக தெளிவாக தெரியும். நான் கல்கி பகவானுடைய கோயிலுக்கு போயிட்டு இருக்கின்றது என்னோட முகப்புக்கு பேசக்கூடிய நண்பர்களுக்கும் தெரியும். ஆனால் ஏன் சொல்றேனாக்கா திரும்பவும் அவர்கள் என்னோட பிரச்சனைக்கு வருவார்கள். ஆனால் ஏற்கனவே எனக்கு சில வார்னிங்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த சனாதனத்தை நம்புகின்ற சில ஜோதிடர்கள் வந்துட்டு எனக்கு வார்னிங்ஸ் கொடுத்துருந்து இந்த வார்னிங்ஸையும் மீறி தான் இது பண்ணுறேன். நமக்கு ஆதரவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சில ஜோதிடர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐயா அண்ணாசாமி போன்றவர்களோ ஐயா நமச்சிவாயம் போன்றாலும் இன்னும் பேர் சொல்ல முடியாத சில நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சில ஜோதி, ஏன்னா அவங்களுடைய தொழில் பாதிக்கப்படக்கூடாதுன்னு அவங்களுடைய பேரை சொல்லலை. அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஆதரவாக என்னைக்கு இருக்கிறாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் கிட்டத்தட்ட அவங்ககிட்ட இந்த கருத்துக்களை கேட்டதுக்கப்புறம் இதை வந்து பேசலாம் தவறு இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் இதை வந்து சொல்கிறோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இவ்வளோ ஒரு சீப் பப்ளிசிட்டிக்காக ஒரு இறப்பில் கூட வந்து ஒருவருடைய இறப்பில் கூட இவ்வளோ பப்ளிசிட்டி தேடுறாங்கனாக்கா சாமானிய மக்கள் நீங்கள் வந்துட்டு யாராவது ஜோதிடம் இவங்ககிட்ட பார்க்க போனீங்கன்னாக்கா உங்களை எந்த அளவுக்கு சுரண்டுவாங்க அப்படின்றத தயவு செய்து மக்களை புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த மாதிரியான அடுத்தவர்கள் இறப்பில் கூட லாபம் தேடுகின்ற பப்ளிசிட்டி தேடுகின்ற இந்த மாதிரியான ஜோதிடர்களை தயவு செய்து புறக்கணிப்பு செய்யுங்க. அதுதான் வந்துட்டு நமக்கு நல்லது. உங்களுடைய ஜோதிட நம்பிக்கையை இவர்களிடம் கொண்டு போய் உங்கள் பணத்தை விரயமாக்கிட இவர்கள் நிச்சயம் உங்களை சுரண்டதான் செய்வார்கள். இவர்களால் உங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. எத்தனையோ பேர் நேர்மையான முறையில இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் இருக்கலாம். அவர்களை நேரடியாக அணுகி போங்க. இந்த மாதிரி வந்துட்டு பேசுறவங்களை தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பேன், நான் தான் சாமியை தொட முடியும் தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.